வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, எல்லாரும் சுகமாக இருக்கின்றீர்களா? காலபுருஷனுடைய ராசியிலிருந்து ஆறாவது ராசிங்க கன்னியா ராசி அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளையாருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ராசி. இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். இந்த பார்ப்பதற்கு முன்னால குருவினுடைய அமர்வுக்கு அவங்களுக்கு எத்தனை சதவீதம் நன்றாக இருக்கும்னா அறுபத்தைந்து சதவீதம் சரியா இருக்கும். இப்ப இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் மிதுனத்துல சஞ்சாரம் பண்றாரு கன்னியா ராசிக்காரங்களுக்கு. ரெண்டு ராசிக்கும் வந்து ராசியாதிபதி புதன் தாங்க மிதுனத்துல சஞ்சாரம் பண்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆஹ் இரண்டாம் தேதி ஆறாவது மாசம் வாக்குல தான் வந்து குரு பதினொன்னுக்கு வருகிறார். இப்ப பத்துல இருக்கிறார். பத்தில் குரு பதியையும் பதவியையும் பிரச்சனைக்கு உள்ளாக்கும். அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயங்க. அப்படின்னா நீங்க பெரிய அரசாங்க உத்தியோகத்துல இருக்கலாம், அல்லது பிற தனியார் இதுல இருக்கலாம், மிகப்பெரிய ஆஹ் செல்வாக்கோடு நீங்க இருந்திருக்கலாம். அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய காலங்க பத்துல குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் அப்படிதாங்க இருக்கிறது. இதுவும் கடந்து போகலங்க, எதுவும் கடந்து போகும். இந்த மனசுல வந்து தைரியமாக இருக்கணும். எதெல்லாம் போனுச்சோ அதெல்லாம் ரெண்டு மடங்கா திரும்பி வருங்க கன்னியா ராசிக்காரவங்களுக்கு. வேலை, உத்தியோகம், தொழிலு, ஒரே வீட்டுல இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட இந்த காலகட்டத்துல தனித்தனி அறையில படுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி ஒரு மனசாங்க என்ன சொன்னாலும் நம்ம சொல்ற வார்த்தைகள் வந்து திரும்பவும் நம்மளுக்கு எதிர்மறையான பலன்களை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. வேலை, உத்தியோகம், தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல நீங்க பண்ணக்கூடிய எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையை கொடுத்து கொண்டு இருக்கும். என்ன தெரியுங்களா? பத்துல குரு சஞ்சாரம் பண்ணா இப்படிதாங்க. ஆனா குரு பகவானுக்கு ஒரு நல்ல பழக்கம், அவர் வந்து பார்க்கிற இடத்துக்கு ரொம்ப நல்ல பலனை செய்வார். இப்ப குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் தனுசு ராசியை பார்க்கிறாரு இல்லையா? இந்த மிதுனத்துல இருந்து தனுசு ராசியை பார்க்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியா ராசிக்கு அது நான்காவது வீடு, சுகஸ்தானம். என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்லப்பா, நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க முடியுதா, அதுவே உங்களுக்கு பிரமாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்க. படிச்சு பார்த்து பத்திரங்கள்ல கையெழுத்து போடுங்க. இரவு நேர பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்கள் பேசாமல் இருப்பது, வீட்டுல ஏதாவது வாக்குவாதம், சண்டை சச்சரவு, வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது வம்பு தும்பு எதுவா இருந்தாலும் சரிங்க, நீங்க வந்து சரி ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுங்க, பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுங்க. பேசாம எதிர்மறையா பேசாமல் இருக்கிறது நீங்க இந்த காலகட்டத்தில் நம்புங்க. இந்த காலகட்டத்துல உங்களை நம்புங்க. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு, கண்டிப்பாக வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க கன்னியாராசிக்காரங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பிற்பகுதி இருக்கு தெரியுங்களா? சிந்தித்த ராஜயோகம் சேரக்கூடிய காலங்க. லாபகாண்டமாகிய பதினோராவது பாவத்துல குரு பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை உச்சம் பெறுவார்.
இது நாள் வரைக்கும் என்ன நடந்துச்சு தெரியுங்களா? வேலை, உத்தியோகம், தொழில உங்களுக்கு அப்படியே புரட்டி போட்டது, எதிர்மறையான சூழ்நிலைகள், நீங்க செய்ததுக்கு வந்து எதிர்மறையான பலன்கள், உங்களுக்கு ரொம்ப நேசமாக இருந்தவர்கள் உங்களால மேல வந்தவர்கள் உங்களுக்கு எதிர்மறையாக போனது, உங்களை பத்தி தப்பா பேசுனது, வம்பு வழக்குகள், கணவன் மனைவி உறவுல சிலாக்கியம் இல்லாத சூழ்நிலை எல்லாம் நடந்துச்சுங்க. ரொம்ப பொறுமையா இருந்துட்டீங்க. அரச மரம் பிள்ளையார் எப்படிங்கிற அப்படியே அப்படியே உட்காந்துருப்பார்ல, அந்த மாதிரி பொறுமையா இருந்துட்டீங்க. ஆனா லாபகாண்டமாகிய பதினோராவது பாவத்துல குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம் வாழ்க்கையிலே நினைத்ததை நினைத்தபடி அடையக்கூடிய சர்வ வல்லமை கிடைக்கக்கூடிய காலங்க. ஆங்கிலத்துல சொல்லணும்னா accomplishment of all desires in life. பதினொன்னுல குரு சஞ்சாரம் பண்ணி கன்னியா ராசியில இருந்து கேது விலகிட்டாருங்க. உங்க ஜாதகத்துக்கு இப்ப இந்த கண்டசனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் நடந்து கொண்டிருக்கு. ஆனா குரு பதினோராவது வீட்டுக்கு வந்துடுறாருங்க ஆறாவது மாசம் ரெண்டாம் தேதிக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்படின்னா இழந்த வேலை திரும்ப கிடைக்கிறது, உத்தியோகத்துல உயர்வு, கையை விட்டு போன பணம் காசு, கையை விட்டு போன சொத்துக்கள் திரும்ப வந்து கிடைக்கிறது. அப்படி இப்ப படிப்படியாக வாழ்க்கையில வெற்றி பெறுவீர்கள். அதுக்குதான் உங்களுக்கு சொன்னது, முடியும் என்று உன்னை நம்பு, விடியும் என்று, அதாவது விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாங்க கன்னியா ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பு. சரி, என்ன பண்ணலாம் இந்த காலகட்டத்துல? பேசாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பதினோராவது வீட்டுக்கு குரு வராரு ஆறாவது மாசத்துல, ஒரு விஷயத்தை மறக்காதீங்க, தவற விடாதீங்க, சந்தர்ப்பத்தை தவற விடவே கூடாது. மரகத பச்சைக்கல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்குங்க. பச்சைக்கல், மரகத பச்சைக்கல் சில பேருக்கு வைரத்தோடு சேர்த்து கட்டலான்னு வரும். மரகத பச்சைக்கல் நீங்க தங்கத்துல கூட கட்ட வேண்டியதில்லை, வெள்ளியில கட்டிய நீங்க சின்ன ரொம்ப பெருசு கூட வேண்டியது இல்லைங்க. வைரத்து மாதிரி விலை உடையது வேண்டியதில்லை, ஓரளவுக்கு குறைச்சலா விலை உடையதா பார்த்து ஒரு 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 கேரட் ரெண்டு கேரட் இடையில இருந்தால மரகத பச்சைக்கல் சிறந்த பலனை கொடுக்கும். ரட்சைகள், கவசங்கள்ல, ருத்ராட்சங்கள்ல கண்டிப்பாக ஏழு முக ருத்ராட்சம், எட்டு முக ருத்ராட்சம் உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததுங்க எந்திரங்கள்ல சுதர்சன எந்திரம், ரட்சைகள்ல வந்து சுதர்சன ரட்சை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்ல பலனை கைமேல கொண்டு வந்து கொடுக்கும். இரவு நேர பயணங்களை மட்டும் தவிர்த்துருங்க. உங்களை முழுமையாக நீங்க நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.